Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாமரத்துப்பாளையம் டிமார்ட்க்கு நியர்பையில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. Plan அப்ரூவல் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது, DTCP approval இருக்குது. டியூப்ளெக்ஸ் மாடல் எடுத்திருக்காங்க. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. ஓப்பன் கிச்சன் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ready to occupy house. Pooja room செப்பரேட்டாக எடுத்திருக்காங்க. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 75 லட்சம் சொல்கிறாங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு ஹால் அண்ட் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Hello friends, நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.